தோல்வியில் முடிந்த திமுக விசிக அரசியல் மாநாடு, பாட்டாளி மக்கள் கட்சியினால் கடும் சிக்கலில் தவிக்கும் மு க ஸ்டாலின். என்ன நடந்தது என்பதை விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி காரணம் காட்டி திமுக மீது மக்கள் கடும் கோபத்துல இருப்பதாக செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. சமீபத்துல திமுக இளைஞரணி மாநாடை நடத்தினாங்க. இந்த மாநாடு மிகப்பெரிய அளவிற்கு திமுகவுக்கு மைலேஜ் தரும்னு எதிர்பார்த்த நேரத்துல அது மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் மத்தியில திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. காவாலா காவாலா போட் பாட்டை போட்டு கூத்தடிக்கிற திமுக இத்தனை நாளா ஏன் மக்களை கண்டுக்கல? பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் தலைவர் anbumani ramadoss அவர்களும் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் மட்டும்தானே வீதியில் இறங்கி இந்த மக்களுக்காக போராடினாங்க. அப்ப எங்களுக்கு கேட்க நாதியற்ற நிலைமையில இருந்தபோது அவர்கள் வந்து போராடினாங்க. அப்ப எல்லாம் கண்டுக்காம இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல திமுக இப்படியான நாடகங்களை நடத்துது, இப்படியான மாநாடுகளை நடத்துது அப்படின்னு நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினோட ஒப்பிட்டு திமுக மீது மக்கள் கோபத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரியான சூழ்நிலையில விசிகாவுடைய மாநாடு நேற்று திருச்சியில நடந்திருக்கு. ஒரு பக்கம் அதுல அதிகப்படியான கூட்டம் கூடியிருக்குன்னு சொல்லப்படுது, இன்னொரு பக்கம் கூட்டம்லாம் ஒன்றும் பெருசா கூடலைங்க அப்படின்னு சொல்லப்படுது. உண்மை நிலவரங்கள் என்னவென்றோ இன்னிய வரைக்கும் வெளிப்படலை. தேர்தல் மாநாடு என்பது நேற்றைய தினம்தான் நடந்திருக்கு. இனிமேல் தான் வர வர அதோட காட்சிகள் வரும். ஆனாலும் அதற்குள்ளாகவே திமுகவுக்கும் விசிகாவிற்கும் அடிமட்டத்துல மிகப்பெரிய அளவில் மன உரசல் வந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. விசிகாவினர் இந்த மாநாடை சீட்டு பேரத்துக்காகத்தான் நடத்தினாங்க என்று அடிமட்ட தொண்டர்கள் மட்டுமல்ல அரசியல் வல்லுநர்கள் வரைக்குமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுகவுக்கு பெரிய நோக்கமெல்லாம், விசிகாவுக்கு இந்த மாநாட்டினால பெரிய நோக்கமெல்லாம் இல்லைங்க. இந்த மாநாட்டின் வாயிலாக இரண்டு சீட்டோ மூன்று சீட்டோ வாங்கிடணும், அது மட்டும்தான் நோக்கமாக இருந்திருக்கு. அதனாலதான் மு க ஸ்டாலின் அழைத்து வந்து இப்படியான ஒரு கூட்டம் இங்க பாத்தியா, என் பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு காட்டணும், இதை வச்சு சீட்டு வாங்கணும் என்பது மட்டும்தான் அவருடைய நோக்கம். மற்றபடி மக்கள் மேல இருக்கிற நலனாலாம் இந்த மாநாடு நடத்தல அப்படின்னு வெளிப்படையாகவே பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை திமுகவினருக்கும் விசிகாவுக்கும் நடுவில் எங்கடா மன உரசல் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துலதான் திமுகவுடைய இளைஞரணி மாநாடு நடந்துச்சு, இப்ப விசிகாவுடைய மாநாடு நடந்துச்சு. இந்த ரெண்டு கூட்டத்தையும் ஒப்பிட்டு ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி நாங்க தான் பெரியவங்க நீங்க தான் பெரியவங்கன்னு பேச தொடங்கி இருக்கிறாங்களாம். விசிகா மாநாட்டை பார்த்த திமுக இதெல்லாம் ஒரு கூட்டமாப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல விசிகாவை சேர்ந்தவங்க எங்க கூட்டத்துல பாதி கூட்டம் கூட உங்களுக்கு வரல, நாங்க தான் பெரிய ஆளுமை, எங்களால தான் நீங்க ஆட்சியே நடத்துறீங்க அப்படின்னு கம்பு சுத்திட்டு இருக்கிறாங்க மாறி மாறி. இப்படியான ஒரு குழப்ப சூழ்நிலை அந்த தொண்டர்களிடையே உருவாக்கி இருக்கக்கூடியதும் இருக்கு. ஆனால் பொதுமக்களுடைய பார்வையில் என்னன்னா, திமுகவும் சரி விசிகாவும் சரி தேர்தலுக்காக மாநாடு நடத்துறீங்களே, இந்த மக்களை பத்தி என்னைக்காவது சிந்தி சிந்திச்சிங்களா? இந்த மூன்று ஆண்டுகள்ல ஒருத்தர் ஆளுங்கட்சியா ஆண்டுகிட்டு இருக்கீங்க, இன்னொன்னு ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறீங்க, எவ்வளவு துயரங்களை நாங்க பட்டோம், அப்ப எல்லாம் எங்களுக்கு குரல் கொடுக்க நீங்க வரல, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தானே குரல் கொடுக்க வந்துச்சு என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. சரிங்க, ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு நடத்தலையா, இப்ப அந்த மாநாடு நடத்த தேவை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப மாநாடு நடத்த வேண்டிய தேவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, தினம்தோறும் மக்களோடு மக்களாக anbumani ramadoss அவர்கள் பயணிக்கிறாங்க. நீங்க மக்களை சந்திக்கவே இல்லை, அதனால என்னைக்காவது ஒரு நாள் மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு மாநாடு நடத்துறீங்க. ஆனால் anbumani ramadoss அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாநா மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொள்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்றார். அதனால் இப்பொழுது மாநாட்டிற்கு நமக்கு அவசியம் இல்லை, ஏனென்றால் தலைவர் கீழிறங்கி இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் வெளிப்படையாகவே சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, என்எல்சி போராட்டமா இருக்கட்டும், சோழர் பாசன திட்ட போராட்டமா இருக்கட்டும், நீருக்காகவும் காற்றுக்காகவும் மாசை எதிர்த்தும் எல்லா போராட்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி கையில் எடுத்துருச்சு. ஆனால் சிலர் தோழமை சுட்டுதல்னு கடந்து போயிட்டாங்க. சிலர் இது எங்க ஆட்சிக்கு கெடுத்த வெற்றின்னு சொல்லிட்டு மூடி மறைச்சிட்டாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் மக்களுக்காக குரல் கொடுக்குது என்று மக்களே பேச தொடங்கி இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மக்களிடம் இருக்கக்கூடிய ஆதரவு நிலையை வெளிக்காட்டி இருக்கின்றது.